வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Regi. இன்றைய காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொலிக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் ரெஜி பிளாக்குக்கு இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆல் என்று கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினால்தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களுடைய நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வணக்கம் என் நேயர்களே, நாங்கள் காணொலிக்குள் நேரடியாக செல்லலாம். அந்த வகையிலே நேற்றைய நாளிலே ஊடகங்களை அல்லது செய்திகளை பார்ப்பீர்களானால் நேற்றைய நாளே பாராளுமன்றத்திலே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நிறைய விடயங்களை பேசியிருக்கிறார். அந்த விடயங்களிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்றைய நாளிலே லஞ்ச ஊழல் ஒழிப்பு குழு தலைமையகத்துக்கு சென்று வந்திருக்கிறார் என்ற செய்திகளும் பரவி வருகிறது. அர்ச்சுனா ராமனுடன் அர்ச்சுனா ராமனுடைய செயலாளரும் கூட சென்றிருக்கிறார் என்ற செய்திகளையும் அந்த இடத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏன் லஞ்ச ஊழல் ஆணையகத்துக்கு சென்றிருந்தார்? என்ன தேவைக்காக சென்றிருந்தார்? தன்னுடைய சொந்த தேவைக்காக சென்றிருக்கிறாரா அல்லது வேற ஏதாவது தேவைகளுக்காக சென்றிருக்கிறாரா? அடுத்த கட்டம் நடக்க போவது என்ன? அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாருக்காக லஞ்ச ஆணைக்குழுவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார்? அங்கே நடந்தது என்ன என்று காலப்போக்கில் தெரியவரும். இந்த தளமூடாக அதையும் நாங்கள் வெளியில் கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே தெல்லிப்பளை ஊழல்களையும் நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் தெல்லிப்பளை ஊழல் சம்பந்தமாக கதைத்த போது அவர் சபாநாயகர் குறுக்கிட்டதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அத்துடன் அந்த மேட்டர், அந்த சப்ஜெக்ட் நிப்பாட்டப்பட்டு வேற சப்ஜெக்டுக்கு போயும் காணக்கூடியதாக இருந்தது. அர்ச்சுனா ராமநாதன் இன்று ஒரு தனி மனிதனாக மக்களுக்காக குரல் கொடுக்கின்றார் என்று ஒரு பக்கமும், அர்ச்சுனா ராமனுடைய சில நடவடிக்கைகள் தவறாக செல்கிறது என்று திட்டமிடப்பட்டு அர்ச்சுனா ராமநாதனை ஒடுக்க வேண்டும் என்ற ஒரு சிலவர்களும் நடத்தி இந்த பரப்புரைகளை நடத்தி வருகிறார்கள். காரணம், வரவிருக்கும் இந்த மாகாண சபை தேர்தலே அதற்குரிய காரணமாக இருக்கிறது. ஒரு சிலர்கள் அர்ச்சுனா ராமனுக்கு எதிராக வடமாகாண சபையிலே களமிறங்க இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் பரவலாக பரவி வருகிறது. உங்களுக்கு தெரிந்த விடயம். புதிதாக நேற்றைய நாளிலே நடந்து முடிந்திருந்த உள்ளூராட்சி தேர்தலில் சபைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கங்கே சபைகளுக்குரிய நிர்வாகிகள் சத்திய பிரமாணங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் காணொலி ஊடாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். நிறைய தடவைகள் நிறைய கட்சிகள் யார் ஆட்சி அமைக்கப் போகிறது, யாருடன் கூட்டணி சேர்வது என்பதெல்லாம் ஒரு புதுவிதமான அல்லது புதினமாக நடந்து கொண்டிருக்கின்றது. தேசியங்கள் பேசுகிறவர்கள், தேசியத்தை பேசினவர்கள் நிறைய சொல்ல போனால் மனத்தியால கணக்கிலே சொல்லிக் கொண்டிருக்கலாம். அவர்கள் எல்லாம் இன்று யாருடன் ஒன்று சேரக்கூடாதோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இதை மக்கள் தீர்மானிப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். இது எங்களுக்கு, இது நாங்கள் இதுக்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. யாருடனும் யாரும் கூட்டணி சேரலாம். தயவு செய்து இதற்கான முடிவை மக்களை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவா. அது எனக்கு ஒரு மின்னஞ்சல் ஒன்று வந்திருந்தது. அந்த மின்னஞ்சலை நான் பார்வையிட்ட போது அந்த மின்னஞ்சலிலே தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள், அர்ச்சுனா ராமநாதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அர்ச்சுனா ராமநாதன் என்ன தேவைக்காக அவருடைய கட்சியை இதுவரைக்கும் பதிவு செய்யாமல் இருக்கிறார் என்பதை அந்த காரணத்தை நேற்றைய நாளிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முகத்தளத்திலே கூறியிருக்கின்றார். 2026ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான் புதிதாக பதிவுகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி அந்த கட்சி அந்த பதிவு செய்கிற தரப்பினர் கூறியிருக்கிறதாக நேற்று அவருடைய முகத்தளத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார். இது சம்பந்தமான கேள்விகளுக்கு அவருடைய பதில் பொருந்துமாக நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக மக்கள் யாருடைய பக்கம், மக்கள் யாருடைய பக்கம், தற்போது நடக்கவிருக்கும் மாகாண சபை தேர்தலிலே மக்கள் யாருடைய பக்கம், மக்கள் யாரை ஆதரிக்க போகிறார்கள் என்பதுதான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனுடைய வளர்ச்சி மிகவும் வேகமாக போகிறது என்று சொல்லி ஊடகவியலாளர்கள் அல்லது ஊடகங்கள் அல்லது புத்திஜீவிகள் கூறி வருகிறார்கள். நேற்றைய நாளிலுமே நாங்கள் சில ஊடகங்களை பார்வையிட்ட போது அந்த இடத்திலே அர்ஜுனாவிற்கு மாபெரும் ஆதரவு பொங்கி வழிகிறது என்று ஒரு ஊடகவியலாளர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையிலே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு புத்தஜீவிகளும் இந்த இப்படியான ஒரு கருத்து கணிப்புகளையே கருதி வருகிறார்கள். அந்த வகையிலே நடக்க இருக்கும் வடமாகாண சபை தேர்தலில் வெற்றி வாகை சூடப்போவது யார் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்பதை ராமநாதன் முதலமைச்சரா இல்லையா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்பதையும் அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்ற போது அர்ஜுனா ராமனுடைய கட்சியில் மதிப்புக்குரிய கௌரவ இளஞ்செழியன் அவர்கள் அர்ச்சுனா ராமநாதனுடன் இணைவாரா என்ற மக்களுடைய அவாவையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இளஞ்செழியன் அவர்கள், கௌரவ இளஞ்செழியன் அவர்கள் அர்ஜுனா ராமநாதனுடன் இணைந்தால் அந்த கட்சியில் மாற்றங்கள் ஏற்படுமா என்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில் இருக்கின்றன. அதற்காக கௌரவ டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதற்கான பதிலை முன்னரே வழங்கியிருந்தார். அது என்ன மாதிரியாக இருந்தால், கௌரவ இளஞ்செழியன் அவர்கள் தன்னுடன் வடமாகாண சபை தேர்தலில் இறங்குவதாக இருந்தால் கட்சி பொறுப்பை தான் அவரிடமே கொடுத்துவிட்டு தான் ஒரு சாதாரண தொண்டனாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் முன்னமே இதை அறிவித்திருந்தார். இதை நாங்கள் இந்த நேரத்தில் மக்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். சமீப காலமாக நீங்கள் அறிந்து கொண்டது, யாழ் மாவட்டத்திலே அல்லது வடபகுதியிலே வந்து தொடர்ச்சியாக கொலை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. யாழ் மாவட்டத்திலே எடுத்துக்கொண்டு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், சமீபத்திலே முல்லைத்தீவு ஊற்றங்கரை கேணியில் குளித்துக் கொண்டிருந்த இரு மாணவிகள் மரணித்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக பூநகரியிலே பிரணவன் என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையை நாடு பூராக சோகமயமாக்கப்பட்ட ஒரு துக்க செய்தியை நேற்றைய நாளிலே நடந்தேறியது. அது புளியங்குள பகுதியிலே நடந்தேறியது. உங்களுக்கு தெரியும், கணவர் தன் மனைவியை தலையை வெட்டி கொன்று காவல்துறையிடம் சென்று சரணடைந்திருக்கின்றார். இது எங்கேயுமே நடந்திருக்காத ஒன்றாக எங்களுக்கு தோணுகிறது. நாங்கள் இதுக்கு முதலாக நாங்கள் சினிமாவிலே தான் இப்படியான காட்சிகளை பார்த்திருந்தோம். இப்போ தமிழர் தாயகத்திலே நடக்கிறது என்றது ஒரு மனவருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. இதை நாங்கள் எப்படி பார்க்க, என்னத்திற்காக இந்த தலையை கணவர் வெட்டினார், ஏன் வெட்டினார் என்பதை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அந்த மாறாக சுவர்ணலதா என்பவர் ஒரு ஆசிரியர். புளியங்குளத்திலே அவர் ஒரு ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி பயில்கின்ற ஒரு ஆசிரியை. அவர் சொல்ல போனால், அதாவது சில பேருடைய பார்வையிலே நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் சொன்னால், ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆசிரியர் என்பவர் எங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை ஆசிரியரிடம் அனுப்புறது, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடன் இருப்பதை விட ஆசிரியர்களுடன் இருப்பதுதான் கூடுதலாக இருக்கிறது. அப்போ இவ்வளவு பெற்றார்களும் எங்களை விட உங்களை நம்பித்தான் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பாடசாலைகளுக்கு அனுப்புகிறோம். அந்த வகையிலே பாடசாலையில் அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்களோ அல்ல அதிபர்களோ ஆசிரியர்களோ அங்கே பிள்ளை குழந்தைகளை வழிநடத்துகிறவர்களோ ஒரு தெளிவானவர்களாக இருக்க வேண்டும், நற்பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நற்சான்றிதழ்களை வழங்குகிற ஒரு ஆசிரியர்களாக இருக்க வேண்டும், நற்பண்புகளை எடுத்துச் சொல்லுகிற ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது சுவர்ணலதாவின் சில நடவடிக்கைகள் முகம் சுளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அவர் 18 வயது நிரம்பிய ஒரு இளைஞருடன் காதல் கொண்டிருக்கின்றார் என்ற செய்திகளும் தற்போது பரவி வருகின்றன. அந்த சந்தேக நபர் அதே இடத்தை சேர்ந்தவர் என்பதும், அவருடைய பெயர் ஜெயசந்திர ராஜா அருட்குமரன் என்ற ஒரு இளைஞன் என்றதும் ஊடகங்களிலே காணக்கூடியதுமாக இருக்கிறது. அவருடைய அடையாள அட்டை ஈறாக ஊடகங்களிலே அடையாள அட்டை இலக்கம் கூடி இந்த ஊடகங்களிலே வெளிவந்திருக்கிறது. அது எங்களிடமும் இருக்கின்றன. அவருடைய முழு பெயர் ஜெயந்தி ராசா அருட்குமரன் என்ற பெயர் வெளியாகி இருக்கிறது. அவருடன் தான் இந்த ஆசிரியருக்கு தொடர்பு இருந்ததாக கணவர் சந்தேகித்திருக்கின்றார். அந்த அதாவது வந்து சொல்லி போனால் அருட்குமரன் என்பவர் சுவர்ணலதாவின் கணவருக்கு சில வீடியோக்களை அனுப்பியிருக்கிறதாகவும், அந்த வீடியோவில் அவர்களுடைய தகாத உறவுகள் கொண்ட காட்சிகளை அனுப்பியதாகவும் சில ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றன. இந்த வகையிலே இந்த கொலை சம்பவம் நடக்கிறதுக்கு முன்பு முன்னாள் இரவு கணவன், அதாவது சுவர்ணலதாவோட கணவனுக்கும் சுவர்ணலதாவுக்கும் ஒரு வாய் சண்டைகளும் சண்டை நடந்து இருக்கிறதாக அங்கிருக்கிற செய்திகள் எங்களுக்கு தெரிவிக்கின்றன. அப்ப அந்த முதல் நாள் இரவே சுவர்ணலதா வந்து கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு தாயார் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அடுத்த நாள் அன்று இரவு கூடி அந்த அருட்குமரன் என்பவர் சில காணொலிகளை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த சுவர்ணலதா என்பவர் நேற்றைய தினம் மரணத்தை தழுவித்துக் கொள்ளும் போது 3 மாத நிறை கர்ப்பிணியாக இருந்ததாக கூறியிருக்கிறார் கணவர். விசாரணைகளையும் அப்படித்தான் தெரிய வந்திருக்கின்றது. அந்த நேரத்திலே அந்த கர்ப்பத்துக்கு காரணம் தான் தான் என்றும் அந்த காணொலியில் இருப்பதாக சுவர்ணலதாவின் கணவர் வாக்குமூலம் அளித்ததற்காக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுதான் அந்த அவருடைய சுவர்ணலதாவின் கணவர் இப்படியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி ஊடகங்கள் கூறி வருகிறன. சொல்ல கணவரும் இதைத்தான் காவல்துறையின் முறைப்பாட்டிலே வழங்கி இருக்கிறதாகவும் தெரிய வருகிறது. மாறாக சுவர்ணலதாவின் மரணம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? மரணத்தை அதாவது சுவர்ணலதாக்கு கணவர் கொடுத்த தண்டனை ஏற்றுக்கொள்ள முடிய உரிய தண்டனையா என்றதை கேட்போமானால், பிரச்சனைகளுக்குரிய தீர்வு ஒரு காலமும் இதுவாக இருக்க முடியாது. பழிக்கு பழி வாங்குறது அல்ல இவருடைய தீர்மானம். தயவு செய்து கணவன்மார்கள் என்றாலும் சரி அல்லது மனைவிமார்கள் என்றாலும் சரி, இப்படியான சம்பவங்களில் ஈடுபட வேண்டாம் என்ற இந்த நேரத்தில் நாங்கள் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்ளுகின்றோம். உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற உங்களுடைய அந்தஸ்துகளையும் உங்களுடைய கௌரவங்களையும் நீங்களே பாதுகாக்கப்பட வேண்டியது. ஆசிரியை என்பவள் எப்படி இருக்க வேண்டும் என்பது ஒரு வரவிலக்கணமாக இருக்கின்றது. எங்களுடைய நீங்கள் ஒவ்வொரு ஆசிரியைகளும் அல்லது ஆசிரியர்களும் அல்லது அதிபர்களும் நீங்கள் ஒரு சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவாக இருக்கிறது. தயவு செய்து சுவர்ணலதாவின் கொலை கேட்டீர்களானால் அது சட்டபூர்வமாகவோ அல்லது அவர் செய்த தவறுக்கான தண்டனையா என்று கேட்டால் அது சட்டம்தான் அதுக்கு முடிவெடுக்க வேண்டும். அண்மையிலே நீங்கள் பார்ப்பீங்க, அதனால உங்களுக்கு தெரியும், சமீபத்திலே ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. கடற்படையினர் சுண்டிக்குளத்தை சேர்ந்த மீனவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள் என்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அதுக்கான ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றது. அது சம்பந்தமாக கடந்த கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்கிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு தாங்களுடையாக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் கூறியிருந்தார்கள் அரசு தரப்பிலிருந்து. நேற்றைய நாளிலே மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூடு என்ற செய்தியும் இந்த நேரத்தில் வந்து கொண்டிருக்கின்றன. குச்சவெளி பிரதேசத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீது கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தினால் மீனவர் ஒருவர் காயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த எங்களுடைய ஒரு மீனவரை துப்பாக்கி சுட்டு பிடிக்கிற அளவுக்கு என்னதான் அங்கு நடந்தது? காவல்துறையினர் பார்க்க வேண்டிய வேலைகளை கடற்படையினர்கள் பார்க்கிறார்களா? இதைத்தான் அன்று டிசிசி மீட்டிங்கிலே, பிரதேச டிசிசி மீட்டிங்கிலே, மாவட்ட டிசிசி மீட்டிங்கிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடற்படையினரை பார்த்து இந்த கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அவர்கள் மழுப்பும் தன்மைகளாக அல்லது ஒரு பொறுப்பற்ற பதில்களையே அந்த இடத்திலே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே அந்த குச்சவெளியிலே நடந்த சூட்டு சம்பவத்தில் அந்த குச்சவெளியில் என்னத்திற்காக கடற்படையினர் சூட்டு சம்பவம் நடத்தினார்கள் என்பது 100% இதுவரைக்கும் தெரிய வரவில்லை. அதற்கான ஆதாரங்களும் தெரிய வரவில்லை. ஆனால் அவருடைய முதுகு பகுதியிலே பாரதூரமான காயம் இருப்பதாக நாங்கள் புகைப்படம் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு கடற்படையினர்கள் பதில் கூறுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதைத் தொடர்ந்து இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான துப்பாக்கி சூட்டை நடத்தியதற்கு எதிராக இன்றைய நாளிலே திருகோணமலை மாவட்டத்திலே குச்சவெளி பிரதேசத்து மீனவர்கள் நிறைய பேர் ஒன்று சேர்ந்து மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த காணொலிகளையும் இத்துடன் நினைக்கின்றோம். இது இந்த
மீனவனை துன்புறுத்தக்கூடாது, மீனவனை துன்புறுத்தக்கூடாது. வேண்டும் வேண்டும். அதிகாரிக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இவ்வளவு நேரமும் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் RK Reji. நன்றி.